ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, இந்த மீண்டும் ஒரு முறை என்ன நடந்து பாருங்க. அந்த பெங்களூர் சாலையில், பெங்களூர் டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இங்கே அந்த வழிப்பறி நடக்கிற இடத்துல இதே மாதிரி நம்ம சக்திமார்கள் இருமுடி எடுத்துட்டு வர்றாங்க. ரெண்டு பஸ்ஸில், பெரும்பாலும் பெண்கள். வழிப்பறி கொள்ளையனு நிறுத்திட்டானுங்க. வண்டி நிறுத்தியாச்சு. இப்போ உனக்கு வண்டியில் ஏறிட்டானுங்க. ஏறி பணத்தை கொடு, நகையை கொடு அப்படின்னு மிரட்டுறான். இந்த நிலையில் என்ன ஆகுது பாருங்க. எதுக்கால நாலஞ்சு வாகனங்கள் ஆரன் அடிச்சுக்கிட்டு பயங்கரமான வெளிச்சத்தோடு வருதுங்க. அதை பார்த்தேன், ஓ வேற வாகனங்கள்லாம் வந்துருச்சு, நம்ம சிக்கிப்பன்னு சொல்லி இவனுக்கெல்லாம் பயந்துட்டு இறங்கி ஓடிட்டானுங்க. இவனை ஓடணும்னால பார்த்தாங்க, அந்த வெளிச்சம் மறைஞ்சிருச்சுங்க. அப்படி எந்த வாகனம் வரவே இல்லைங்க. எப்படி பாருங்க அம்மா சித்தாடல் பண்ணிக்கிறாங்கன்னு. நம்ம சித்தாடல் வள்ளி அம்மா அவர்கள் எப்படியெல்லாம் செஞ்சு அந்த இருமுடி பக்தர்களை காப்பாற்றிருக்காங்க பார்த்தீங்களா? காரணம் அவங்க கழுத்துல என்ன இருக்குது? சக்தி மாலை. சாதாரண விஷயம் இல்லைங்க. அதனால இன்னல் தீர்க்கும் இருமுடி அப்படின்னு அம்மா இதுக்கு பேர் வச்சுக்கிட்டாங்க சக்தியிலே. ஓம் சக்தி.